இந்த ராக்காயி அம்மன் யாரு? அவங்க வந்து கருப்பண சுவாமியோட தங்கச்சியா இல்ல பெருமாளுக்கு ஏதாவது சொந்தமா? அவங்க யாரு அப்படிங்கிறத தெளிவா மக்களுக்கு சொல்லுங்க.
ஸோ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனநல பாதிக்கப்பட்டவங்க, மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருக்கக்கூடியவங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்கக்கூடியவங்க இந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து குளிக்கிற தண்ணியில குடிக்கிறதுல எடுத்துக்கும் போது நல்ல ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னி பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்க்கு கண்டிப்பாக பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது, பிசிஓடி இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தீர்த்தம் தண்ணி வந்து நல்ல ஒரு அருமருந்து. சில பேருடைய கர்மா அதிகமாக இருக்குன்னா அங்கே போயிட்டு வந்த உடனே சேஞ்சஸ் ஆரம்பிக்கும். ஸோ ராக்காயின்னு சொல்லக்கூடியது வந்து 18 கருப்புடைய தங்கை சாமுண்டீஸ்வரோட அம்சம். ஸோ கண்ணுக்கு தெரிஞ்சு நான் ஏஞ்சல்ஸை பார்க்கணும், எச்சினியை பார்க்கணும், தேவதையை பார்க்கணும்னா இவ்வளோ போய் பார்த்துட்டு வரணும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாரும் கேட்ட அந்த அழகர் கோயில்ல மேல இருக்கிற ராக்காயி அம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பக்கம் பார்த்தா யட்சினியா இருந்தவங்க தேவதையா மாறி மேல உட்கார்ந்துருக்காங்க, ராக்காச்சி அம்மனா உட்கார்ந்து மக்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தா கீழே இருக்கிற நம்ம 18ஆம் படி கருப்பனோட தங்கச்சி தான் இந்த ராக்காச்சி அம்மன் சொல்றாங்க. எல்லாரும் அழகர் கோயிலுக்கு போனாலே 18ஆம் படி கருப்பனை பார்த்துட்டு வேகமா மேல ஏற ஆரம்பிச்சிருவாங்க. எங்கடா போறாங்க மக்கள் எல்லாம் சார சாரையா அப்படின்னு பார்த்தா அந்த ராக்காயி அம்மனை பார்த்து அந்த ராக்காயி அம்மன் கிட்ட போய் தீர்த்தம் ஆடிட்டு வருவாங்க. அந்த ராக்காயி அம்மன் கிட்ட இருக்க தீர்த்தம் தான் கீழே இருக்க பெருமாள் கோயிலே தீர்த்தமா கொடுக்கப்படுதுன்னு சொல்றாங்க. சோ காலையில எழுந்தவொடனே அந்த பெருமாளுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு ராக்காயி அம்மன்ட்ட தீர்த்தம் எடுக்கிறதுக்குன்னே குருக்கள் எல்லாம் மேல போவாங்க அப்படிங்கிற நிறைய குட்டி குட்டி கதைகள் சொல்லிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வழிமுறையை பின்பற்றுவாங்க, அவங்க அவங்களோட வழிமுறைகளை சொல்லிட்டே இருப்பாங்க. இதுல எது உண்மை, எதை தான் நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நேயர்கள் கேட்ட மாதிரி azhagar malai மேல கீழே கீழே 18ஆம் படி கருப்பனும் வந்து அழகர் சாமியும் இருக்கிறாரு. மேல பார்த்தா வந்து ராக்காயி அம்மன் இருக்கிறாங்க. என்னதான் அழகர் கோயிலுக்கு போறவங்க எல்லாம் முதல்ல 18ஆம் படி கருப்பனை பார்ப்பாங்க. அந்த பெரிய கதவோட பிரம்மாண்டமா அந்த கருப்பண சுவாமியை பார்க்கும்போது புல்லரிக்காதவங்களுக்கும் புல்லரிக்கும், அருள் வராதவங்களுக்கும் அருள் வரும்னு சொல்லலாம். அவங்கள பார்த்துட்டு நேரா எங்க போவாங்கன்னா மேல ராக்காயம்மன் கிட்ட தீர்த்தம் ஆடணும்னு சொல்லிட்டு மேல போயிருவாங்க. மேல போய் ராக்காயம்மனை பார்த்துட்டு வர வழியில முருகன் பழமுதிர்ச்சோலை முருகனை பார்த்துட்டு கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளை பார்ப்பாங்க. இந்த ராக்காயம்மன் யாரு? அவங்க வந்து கருப்பண சுவாமியோட தங்கச்சியா இல்ல பெருமாளுக்கு ஏதாவது சொந்தமா, அவங்க யாரு அப்படிங்கிறத தெளிவா மக்களுக்கு சொல்லுங்க.
ஓகே, YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ராக்காயி ராட்சசியாக இருந்த எச்சினியாக இருந்த தேவதை. அதாவது ஒரு தரப்பு கதை என்ன சொல்ல வருதுன்னா, சசிதேவியை எரிச்ச உடனே சிவபெருமானுடைய கோபத்திலேருந்து வந்தவ பத்ரகாளி. இந்த பத்ரகாளியோட அம்சம்தான் சப்த மாதாக்கள்ல இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி. இந்த சாமுண்டீஸ்வரியோட வர்க்கம் தான் ராக்காயி.
ஓ, சாமுண்டீஸ்வரி ஒரு வர்க்கம் தான் ராக்காயி.
ராக்காயி, ஆமா. அதாவது அந்த பத்ரகாளி, வீரபத்ரரு, கருப்பன் இவங்கெல்லாம் ஒன்னா உதிச்சவங்க. அதுல வந்து அண்ணன் தங்கச்சி முறை சேர்ந்தவங்க இவங்க ரெண்டு பேரும். அதாவது கருப்பண்ண சாமிக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒய்ஃபா பத்ரகாளி வருவாங்க, இந்த இருப்பாங்க. ஆனா ராக்காயி
இல்ல, கருப்பண சுவாமியை நம்ம தனியா தானே பார்த்திருக்கோம், அவங்க மனைவியோட பார்த்தது இல்ல.
தனியா பார்த்துருக்கோம், மனைவியோடயும் இருக்காங்க. அந்த கதைகளும் வரும் இனி.
அப்படியா?
ஆமா, கருப்பண்ணசாமி கல்யாணம் ஆகி குழந்தைகளும் இருக்கு, அதெல்லாம் பார்ப்போம்.
ஓகே. ஓ, ஓகே ஓகே. ம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கருப்பண்ணசாமி வந்து 18 கருப்பு சாமியா உட்கார்ந்துருக்காரு. அதாவது 18 துஷ்டம் பண்ணிட்டு இருந்த மந்திரவாதிகளை வதம் பண்ணி ஒவ்வொரு படிக்கட்டு கீழே ஒவ்வொரு மந்திரவாதிகளோட பிணம் இருக்கும். அதை வதிச்சு அவர் வந்து ஜெயிச்சு உட்கார்ந்து இந்த எல்லையே காவ தெய்வமா உட்கார்ந்துருக்காரு. இவருடைய தங்கச்சியா சாமுண்டீஸ்வரியோட அம்சத்துல உதிச்சவர் ராக்காய்.
சாமுண்டீஸ்வரி அம்சத்துல.
ஆமா, பிடிச்சவர் ராக்காய்.
ஓகே.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா ராக்காய் இங்க வரத்துக்கு காரணம் வந்து, அதாவது கருப்பண்ணசாமி இருப்பாரு, பக்கத்துல azhagar malai இருப்பாரு, அது கீழே பழமுதிர்ச்சோலை ஆறாவது படையான முருகரோட கோவில் இருக்கும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல ராக்காய் அம்மனுடைய கோவில் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஸோ இதோட வழக்கங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த பெருமாள் வந்து தன்னுடைய அவதாரம் எடுக்கும்போது விஸ்வரூபமா நிற்கும் போது பாதம் வந்து பிரம்மலோகத்துக்கு போச்சான்.
ம்
அப்ப பிரம்மர் என்ன பண்ணாரா, உடனே பெருமாளுடைய பாதமாச்சே தன்னுடைய கமலத்திலேருந்து தண்ணி ஊத்தி பாத பூஜை பண்ணாராம்.
ம்.
அந்த பாத பூஜை பண்ணும்போது ஒரு துளி வந்து விழுந்த இடம்தான் இந்த ராக்காயி வந்து அப்ப வனதேவதையா எச்சினியா சுத்திட்டு இருந்தா. அவளுடைய பிராப்தம் அந்த தீர்த்தம் பட்ட நிமிஷத்துல ராக்காயியா மாறி தேவதையா மாறிட்டா.
ராக்காயி அம்மன் வந்து தேவதையா மாறிட்டாங்க.
ஆமா,
அங்க ஒரு கிணறு இருக்கும், இறக்க இறக்க அந்த தண்ணி வத்தவே வத்தாது. அந்த தண்ணியில குளிக்கிறதுக்கே மக்கள் வருவாங்க.
அந்த துளி விழுந்ததுதான் அந்த கிணறு.
தண்ணி வேற ரொம்ப இனிப்பா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ஆமா, பிரம்ம தீர்த்தம் அது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து கமண்டல தீர்த்தம்னே இதுக்கு ஒரு பேரும். ஆமா, எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா தலையெழுத்து மாத்தத்துக்கு பிரம்மபுரீஸ்வரர் போய் பிரம்மனை பார்த்துட்டு வருவாங்க திருச்சியில.
கமண்டல தீர்த்தம். ம்.
அதுக்கு நிகர் இந்த தண்ணியில குளிக்கிறது அந்த தேவதையோடைய ஆசீர்வாதமும் பிரம்மனோட கமலகுண்டலத்திலேருந்து வந்த தண்ணி அது பெருமாள் பாதம் பட்டு வந்தது. எப்பேற்பட்ட கர்மாவை கழிக்கணும்னா அந்த அந்த கோவிலோட வழக்கமே என்னன்னா, போய் சாமியை பார்த்துட்டு நீங்க வரும்போது ஃபுல்லா நனைச்சு விட்டுருவாங்க. ஃபுல்லா ஈர துணியோட தான் அப்படியே இறங்கி வந்து அழகரையும் பார்க்க முடியும், முருகரையும் பார்க்க முடியும்.
ஆமா.
அப்பேற்பட்ட ஸ்தலம் அது. ஸோ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனநல பாதிக்கப்பட்டவங்க, மைண்ட் டிஸ்டர்ப்டா இருக்கக்கூடியவங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்கக்கூடியவங்க இந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து குளிக்கிற தண்ணியில குடிக்கிறதுல எடுத்துக்கும் போது நல்ல ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும், அதுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓஹோ, ஓகே.
ஸோ இந்த அழகர் மலையில இருக்கக்கூடிய இந்த பெருமாளுக்கு அந்த தீர்த்தத்தினால தான் பிரசாதமே செஞ்சு தரப்படுது.
ம்.
அதாவது பிரம்மனுடைய கமண்டலத்திலிருந்து ஒரு துளி தீர்த்தம் பாதத்துல பட்டு அந்த பட்டு வந்து ராக்காய் கோயில்ல வந்து எச்சினியா தேவதையா அந்த க்ஷண நேரம் அவ வந்து மகாலட்சுமியா மாறக்கூடிய தருணம். அதுவும் எப்படி உக்கரமான சப்த மாதாக்கள்ல இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரியா உட்கார்ந்த ஒரு ஸ்தலம்.
சாமுண்டீஸ்வரி. ம் ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கர்மாவை வதைக்கக்கூடிய அழிக்கக்கூடிய ஸ்தலம்னா இந்த இது. ஆனா நிறைய பேருக்கு வந்து இது இவ வந்து குலதெய்வமாவும் இருக்கா.
கண்டிப்பா.
ராக்காயி அம்மன் தான் எங்க குலதெய்வம்னு போயிட்டு பொங்க வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, பொங்க வைப்பாங்க, மொட்டை அடிப்பாங்க, நிறைய விஷயங்கள் காது குத்துவாங்க. அங்க மொட்டை போடுறவங்கள மொட்டை போட்டு அங்கவே குளிச்சுட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றுவாங்க.
ஆமா. ஸோ மெயினா வந்து அந்த இடத்துக்குரிய பரிகார ஸ்தலம்ன்றது பிள்ளை வரத்துக்கும் நோய் தீர்க்கிறதுக்கான ஸ்தலம் அது. ஸோ அந்த இடத்துல வந்து அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது ரவிக்க துணி. ரவிக்க துணி வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கும்பிட்டுட்டோம்னா அவ வீட்டுக்கே வந்து உட்கார்ந்துருவா. அந்த அளவுக்கு வைப்ரேஷன் நிறைஞ்ச இடம். கன்னி பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்க்கு கண்டிப்பா பீரியட்ஸ் இர்ரெகுலரா இருக்கு, பிசிஓடி இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தீர்த்தம் தண்ணி வந்து நல்ல ஒரு அருமருந்து. சில பேருடைய கர்மா அதிகமா இருக்குன்னா அங்க போயிட்டு வந்த உடனே சேஞ்சஸ் ஆரம்பிக்கும். ஸோ ராக்காயின்னு சொல்லக்கூடியது வந்து 18 கருப்புடைய தங்கை சாமுண்டீஸ்வரோட அம்சம், பெருமாளுடைய தீர்த்தம் பட்டு பிரம்மனுடைய ஆசீர்வாதத்தோட கிடைச்ச தேவதை அவ. ஸோ கண்ணுக்கு தெரிஞ்சு நான் ஏஞ்சல்ஸை பார்க்கணும், எச்சினியை பார்க்கணும், தேவதையை பார்க்கணும்னா இவ்வளவு போய் பார்த்துட்டு வரலாம்.
ஓ, அவர் ஏஞ்சல், தேவதை.
ஆமா ஆமா,
ராக்காயியை பார்த்தா எல்லா கஷ்டமும் போயிடும்.
கண்டிப்பா மிரக்கல்ஸ்.
ஸோ
அதாவது நிறைய பேர் பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜீப்பு பட்டணத்து பூதம் பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி பூதம் வேணும், நான் கேட்கறதெல்லாம் தரணும்னா கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு தேவதை அவதான்.
ஸோ எல்லாரும் வந்து ராக்காயி அப்படின்னு பேர் சொன்னா ரொம்ப உக்கிரமான தெய்வம், காளி மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு போவாங்க. இந்த காணொலி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரியும் அவ ஒரு தேவதை.
ஆமா,
ஸோ பெருமாளோட பாதத்துல இருந்து வந்த தண்ணி கமண்டலத்துல இருந்து
பிரம்மனுடைய கமலகுண்டத்துல இருந்து வந்த தண்ணி பெருமாளுக்கு பாத பூஜை பண்ணிட்டு, ஆமா,
அவளோட பாதத்துல பட்டு அவ மேல பட்டனால அவ வந்து ஒரு வன தேவதையா, மீன் ரொம்ப யட்சினியா இருந்தவங்க வந்து தேவதையா மாறி அந்த இடத்துல இருக்கிறாங்க.
இருந்தவ தேவதையா ம்.
மக்களுக்கு வேண்டும் வரம் கொடுக்கிற எல்லா அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்துதான் பெருமாளுக்குரிய பிரசாதம் எல்லாம் பண்றாங்க.
ஆமா.
பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ற எல்லாமே பண்ணப்படுது.
ஆமா.
அபிஷேகத்துக்கு கூட அந்த தண்ணி தான் புடிச்சிட்டு வராங்க.
ம்.
அப்படிங்கிற போது
அபிஷேகத்துக்கு அங்கிருந்து எடுப்பாங்க. தனியா அவங்க குளமும் வச்சிருக்காங்க. அங்க இந்த பிரசாதம் மெயினா அதுல இருந்து தான் செய்யறாங்க.
மெயின் அதுல இருந்தா எடுப்பாங்க. ஸோ நம்ம ஊர்ல நம்மளை சுத்தி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆச்சரியம் கூட்டுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. தினசரி கேட்கக்கூடிய விஷயங்கள்லயே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெளிவு தெரியாம இருப்போம்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி மக்கள் கேட்கிற கேள்வியெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.